இசையமைப்பாளர் மற்றும் நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள் சமீபத்தில் தளபதி விஜயை பற்றி ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வாடகை வீட்டில் இருக்கும்போது அந்த ஓனர் என்னை காலி பண்ண சொல்லிட்டாரு. வேற வீடு தேடி இருக்குன்ற போது Shobha madam, S A. Chandrasekhar sir எங்கள் வீடு இருக்கே, அங்கே போய் இருக்கலாமே அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போது என்னோட தகுதிக்கு அந்த வீடு ரொம்ப பெருசு. அப்புறம் போய் தங்கி ஸ்டூடியோவுக்கு தேவை மாதிரி செவுரு இடித்து சொந்த வீடு மாதிரியே பண்ணிட்டேன். யாரும் ஒரு வார்த்தை கூட என்னை வந்து கேட்கவே இல்லை. வழக்கமாக ஒரு வாடகை வீட்டில் ஆணி அடித்தா கூட கேட்பாங்க. அவருக்கும் எனக்கும் அப்படி ஒரு பந்தம் இருக்குது. அதுக்கு காரணம் முதல் படம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. டிஷு மூவி முதல் படம், ஆனால் ரிலீஸ் ஆனது சுக்ரன் தான். தொடர்ந்து 4 படம் அவருக்கு மியூசிக் பண்ணேன். 15 வருஷம் ஆச்சு இங்கே வந்து அப்படின்ற மாதிரி விஜய் ஆண்டனி அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ வரைக்கும் என்ன ஒரு வார்த்தை கேட்கலன்னு. ஸோ அதுதான் தளபதி விஜய் அப்படின்ற மாதிரி ரசிகர்களும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.